நீ 1 கிளாஸ்ல வேலை செஞ்சு 1 நாளாச்சே ரிட்டர்ன் ஆனல நீ பேசாத இவ்வளவு தூரம் பேசற பிறகு இந்த வீட்டுல உனக்கு இறங்குற இருக்கறா யார் எனக்கு உனக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது நீ இந்த வீட்டுக்கு வேலை காரணா வந்து வீட்டோட மாப்பை நீ வெளிய போ நீ சொத்து எனக்கு தான் சொத்து போவியே ரொம்ப பேசறே என்ன பண்ணப்ற ஓஹோ மத்தைய பரந்தறடா இரு ரெண்டு நாளா தாடி இருக்கப்ப நான் கஷ்டமானா

மூணு டப்பா ஒன்றாவது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து தெருவுக்கு ஐம்பது நூறு சம்பாதிச்சிட்டு இருக்கா இவன்கிட்ட வைத்தியத்தை பத்தி கேட்குறதுக்கே நினைச்சி அறிவு இருக்காய் அவனுக்குலாம் கம்ப்யூட்டர் காலத்துல அரை மணி நேரத்துல அஞ்சு லட்சம் ஏ போய்க்கிடுச்சிக்க அதை வந்து இவன் உட்களை வைத்தியம் கேட்குறியா இல்லை சும்மா இருக்கேன் தண்ணி வைத்தியம் பார்த்தேன் நாங்கள் வாழ சொல்லிட்டு இருக்காரு யாரையுமே இவனுக்கே வழி இல்லாமல் தானே உடுக்க எடுத்துகிட்டு வெளியே வைட்டான் ஏய் எதுக்குமே பயப்புடாமல் என்னையவே ஒரே கத்து கட்டி கம்ப வச்சுப்பிட்டியே அவன் வந்து அப்புறம் அடிப்பேன் நீ என்ன போடு போட்டு வச்சிருப்ப ஏய்

என்னது வார்த்தையா பத்திக்கிட்டா நம்மளுக்கு பாட்டா வந்துகிட்டு இருக்கு ஓஹோ ஒருவேளை நீ சொன்ன விஷயம் நமக்கு ஆரம்பிச்சுடா ஒரு விடையில்லாத பேர் சொல்லிட்டு என்ன ஆக போதா என் நண்பர் குமாரி இதுவரைக்கும் நீ யாரையாவது காதலிச்சிருக்கியா இல்ல அப்படி இல்லன்னா நான் ஒன்னே காதலிக்கலாம் தனிமாட்டு அதாவது கடந்த இருபத்தஞ்சு வருஷமா இதுவரைக்கும் நான் யாரையுமே காதலிச்சிருக்கேன் அப்படிப்பட்ட நான் உன்ன காதலிக்கிறேன்னா உன் மேல எந்த அளவுக்கு அன்பு வச்சுட்டு நீயே யோசனை பண்ணிக்க

இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் செய்து ஆசை எனக்கு கொஞ்சம் கூட கிடையாது ஊர்ல எல்லாரும் பயிற்சி காரப்பை கார்பதுனாலையும் கல்யாணம் செய்து வச்சா உனக்கு பைத்தியம் இருந்து வெளியூடு தான் இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கிறேன் அவங்க இங்க இருந்து போற வரைக்கும் உன் காளித்தனத்தான் மூட்டழுத்து வச்சுட்டு வாயடக்கமா கையடக்கமா ஒரு வாத்தியார் வீட்டு பையனா நடி இல்ல

ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க நேர்ல பாத்து அவன் பைத்தியமா இல்லையானு நாம முடிவு பண்ணுவோம் நீங்க காலையிலேயே வரும் எதிர்பார்த்தேன் கொஞ்சம் வந்ததுனால ஐயா பசதா என் பையன் நீங்க பாக்க வந்த மாஸ்காரா

இதுல இப்படியே சோறு போட்டு போயிட்டான்னு வச்சுக்க சுத்தம் மென்டல் நீச்சி எரிஞ்சிட்டு ஊரை பக்கம் ஓடி போயிருவான் இந்த மாதங்கிட்ட பைத்தியக்காரன் நான் இப்படி இலையை திருப்பி கொடுத்து எங்க உங்களுக்காவது அறிவு வானா இலைய திருப்பி மாப்பிளை உங்களை பார்த்து சந்தோஷத்துல மறந்துட்டேன் மாப்பிள இலைய

இவங்க முன்னோர்கள் யாரோ மதுரை வீர அருவாட திருடி தப்பு பண்ணிட்டாங்க அதுக்கு பரிகாரம் பண்ணி ஆகணும் அதனால ரெண்டடி உயரத்துல அருவாடு அடிச்சு குணத்தங்கரை வச்சு பூஜை பண்ணி ஒரு கோழி அறுத்து அந்த கோழி அறுத்த அருவாடை ஒரு நாள் கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்து அலைய சுத்தி தண்ணீர் சுத்தி போட்டா அந்த கோஷம் நீங்கிடும் அத பாவிகளா நம்ம அப்பின் தாத்தெல்லாம் பெரிய கவாரிப்பு நாள் இருந்திருக்காங்க சாமியோட அருவாலை பிரிவா நம்மளுக்கு அந்த திருட்டு புத்தி அப்படியே வந்துருச்சு அம்மே பாட்டு இது எல்லாம் கோசியோட கலவாண்டதுக்கு எங்கேயும் சமாதானமா நான் நினைக்க நான் பின்னாடியே போனா முன்னாடியே ஓடிக்கிட்டு எதை சொல்றது எப்படி பேசுறது கடைசி வரைக்கும் கூட இருந்து கை மட்டும் இல்லப்பா நீ உடம்புல இருக்க எல்லா பொருளையும் திச்சி காப்பாத்தணும் இந்த பிரச்சனைக்கு என்னால மட்டும் முடிவுகார முடியாது ரெண்டு பேரும் திமுக விடாம காலை புடிச்சு அமைக்க ஒருத்தன் மண்டிய புடிச்சு அமைக்க ஒரே வீட்டுல தலை வேலை வேற வேலை நான் உறிச்சு விட்டு போகல